Welcome to thisworld4u. Are you ready?
முன்னுரை எந்த அதிகாரத்தை பிரதிபலிக்கிறது? சரியான விடை மக்கள்.
Sovereign.
சொல் எப்போது சேர்க்கப்பட்டது? சரியான விடை மூலமாக.
Socialist. சொல் எப்போது சேர்க்கப்பட்டது? சரியான விடை 42வது திருத்தம்.
Secular.
சொல் எப்போது சேர்க்கப்பட்டது? சரியான விடை 42வது.
Integrity.
சொல் எப்போது சேர்க்கப்பட்டது? சரியான விடை 42வது. முன்னுரை சட்டபூர்வமா? சரியான விடை ஆம்.
முன்னுரை திருத்தக்கூடியதா? சரியான விடை ஆம். முன்னுரை எந்த வழக்கில் அடிப்படை அமைப்பு? சரியான விடை
Kesavananda.
முன்னுரை நீதியின் வகைகள். சரியான விடை 3.
முன்னுரை சுதந்திரத்தின் அம்சங்கள். சரியான விடை கருத்து நம்பிக்கை.
முன்னுரை சமத்துவம். சரியான விடை நிலை கூட்டல் வாய்ப்பு. முன்னுரை சகோதரத்துவம். சரியான விடை ஒற்றுமை. முன்னுரை குடியரசு. சரியான விடை ஆம்.
முன்னுரை மக்களாட்சி. சரியான விடை ஆம். முன்னுரை செக்குலர் அர்த்தம்.
சரியான விடை மத சார்பின்மை.
முன்னுரை சோசலிஸ்ட் அர்த்தம்.
சரியான விடை நலநாடு.
முன்னுரை அடிப்படை அமைப்பு பகுதியா? சரியான விடை ஆம்.
முன்னுரை அரசியலமைப்பின் ஆதாரம். சரியான விடை ஆம்.
முன்னுரை பகுதி எண். சரியான விடை இல்லை. முன்னுரை நீதிமன்ற நிலை. சரியான விடை வழிகாட்டி.
முன்னுரை திருத்த எல்லை. சரியான விடை அடிப்படை அமைப்பு.
முன்னுரை ஒற்றுமை. சரியான விடை தேசிய.
முன்னுரை மொழி. சரியான விடை ஆங்கிலம். முன்னுரை குடியுரிமை. சரியான விடை மக்கள். முன்னுரை அரசியல் நீதியம். சரியான விடை வாக்குரிமை. முன்னுரை அர்த்த நீதியம். சரியான விடை சமவிநியோகம்.
முன்னுரை சமூக நீதியம். சரியான விடை சமத்துவம்.
முன்னுரை சுதந்திரம் நம்பிக்கை. சரியான விடை மதம். முன்னுரை சுதந்திரம் கருத்து. சரியான விடை பேச்சு.
முன்னுரை அரசியலமைப்பு திருத்த ஆண்டு 42. சரியான விடை 1976.
முன்னுரை 44வது திருத்தம் செய்த மாற்றம். சரியான விடை எதுவும் இல்லை.
முன்னுரை
Minerva Mills.
வழக்கு.
சரியான விடை அடிப்படை உறுதி. முன்னுரை.
S.R. Bommai.
தொடர்பு. சரியான விடை செக்குலரிசம்.
முன்னுரை சட்ட விளக்கம் பயன்பாடு. சரியான விடை ஆம். முன்னுரை மக்களாட்சியின் அடையாளம். சரியான விடை வாக்குரிமை. முன்னுரை ஒற்றுமை சொல். சரியான விடை.
Integrity.
முன்னுரை அரசியலமைப்பின் திசைகாட்டி. சரியான விடை ஆம்.
முன்னுரை திருத்த அதிகார எல்லை. சரியான விடை 368.
முன்னுரை மக்கள் இறையாண்மை. சரியான விடை ஆம்.
முன்னுரை சகோதரத்துவ இலக்கு. சரியான விடை ஒற்றுமை. முன்னுரை நீதியின் மூன்று வகைகள். சரியான விடை ஆம்.
முன்னுரை அரசியலமைப்பு ஆன்மா. சரியான விடை ஆம். முன்னுரை நீதிமன்ற உதவி. சரியான விடை விளக்கம்.
முன்னுரை அடிப்படை உரிமைகளுடன் உறவு. சரியான விடை இணைப்பு.
முன்னுரை.
DPSP.
உடன் உறவு. சரியான விடை இணைப்பு.
முன்னுரை மக்கள் இறுதி அதிகாரம்.
சரியான விடை ஆம்.
முன்னுரை அரசியலமைப்பு அடையாளம். சரியான விடை ஆம்.
Thanks for watching. Please like, share, and subscribe to This World for You.